கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு செம்மையானவர்களின் ஜெபம். துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். நீதிமொழிகள் 15:8. அமெரிக்கா தேசத்தை சேர்ந்தவர் டேவிட் பிரனாய்டு 1718ஆம் ஆண்டில் பிறந்தார். இவர் சிறு வயதிலே தனது பெற்றோரை இழந்து தனிமையில் வாழ்ந்தார். ஆனால் ஆண்டவருக்காக வைராக்கியமாய் அவரது பிள்ளையாய் வாழ்ந்தார். முழங்கால் யுத்தம் செய்வதில் சிறந்தவர் இவர். தனது 21வது வயதில் ஆண்டவரின் அன்பை முழுமையாக ருசிக்க ஆரம்பித்தார். ஊழிய வாஞ்சையோடு கௌரா பீக் என்ற இடத்தில் செவ்விந்திய மக்களிடம் வந்து சேர்ந்து ஆண்டவர் பணியை செய்தார். இரவெல்லாம் கண் விழித்து ஜெபித்து கொண்டே இருப்பார். பகல் முழுவதும் ஓடியாடி ஆண்டவருக்காக ஊழியம் செய்வாராம். இவரது முழங்கால் யுத்தம் அமெரிக்க தேசத்தில் வாழ்ந்த செவ்விந்தியர்களை அசைத்தது. அநேகர் இயேசு கிறிஸ்துவின் அன்பை ருசிக்க ஆரம்பித்தனர். இவர் தனது வாழ்வின் கடைசி வரை திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்ந்தார். கடினமான உழைப்பால் சரீரம் மிகவும் பலவீனப்பட்டது. தனக்கென்று எதையும் சேர்த்து வைக்கவில்லை. பிறருக்காகவே வாழ்ந்து செம்மையான வாழ்க்கையை வாழ்ந்தார். தனது 29ஆம் வயதிலே அவர் மரணத்தை தழுவினார். தனது ஜெபத்தை பற்றியும் பொதுவாக ஜெபத்தை பற்றியும் அவர் எழுதி வைத்திருந்த புத்தகம் அநேக மக்களை ஊழியர்களாக எழுப்பிவிட்டது. அநேகர் சிறந்த ஜெப வீரர்களாக மாறிவிட்டனர். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அடிக்க அடிக்க அம்மியும் நகரும் என்பது பழமொழி. ஜெபிக்க ஜெபிக்க மலைகள் கூட பெயர்க்கப்படும் என்பதை தனது அனுபவ வாயிலாக உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தவர்தான் ஆண்டவருக்கு பிரியமாய் செம்மையாய் வாழ்ந்த டேவிட் பிரனாய்டு என்ற மனிதர். நாமும் வேதத்தில் எத்தனையோ பக்தர்களை குறித்து பார்க்கும்போது ஜெபித்து செம்மையாய் வாழ்ந்து ஜெபித்து ஜெயம் பெற்ற அநேகரை நாம் பார்க்கிறோம். நமது வாழ்க்கையிலும் தானியேலை போல, தாவீதை போல, யோசேப்பை போல நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் செம்மையானவர்களாய் இருக்கும்போது நம்முடைய ஜெபத்தையும் ஆண்டவர் பிரியமாய் கேட்டு கர்த்தருக்கு பிரியமானவர்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கும் போதே அவர்களுக்கு பதில் கொடுக்கிற தேவன் நம்ம ஒவ்வொருவருடைய ஜெபத்திற்கும் பதில் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே.
இந்த நாளிலும் அப்பா ஆண்டவரே, செம்மையானவர்களின் ஜெபமோ கர்த்தருக்கு பிரியம் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். எங்களது வாழ்க்கையிலும் ஆண்டவரே நாங்கள் ஜெபித்து ஜெபித்து ஜெயம் பெறவும் எங்களது வாழ்க்கை செம்மையாய் நடக்கவும் தக்கதாய் எங்களை காத்து வழி நடத்தியருளும். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.